ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் திருக்குறளில் அன்புடைமை அதோட பொருள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். இதோட விளக்கம் என்னன்னா, அன்புக்கு அடைத்து வைக்கும் தாழ் எதுவும் உண்டோ? அன்புடையாரின் சிறு கண்ணீரே அவர் அன்பினை பலரறிய வெளிப்படுத்திவிடும். அதாவது நம்ம அன்பை வந்து எங்கேயும் அடைச்சி வைக்க முடியாது. அது அவங்களோட ஒரு சின்ன கண்ணீர் துளியே வந்துட்டு அவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இருக்குன்றதை வந்து காட்டிடும். அதுதான் இதோட அர்த்தம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அடுத்தது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதோட விளக்கம் என்னன்னா, அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தனக்குரியது என்று எண்ணுவர். அன்பு உடையவர் பிறர் துன்பம் அடையும் போது தன் உயிரையும் கொடுத்து உதவுவார். அதான் இதோட விளக்கம். அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தனக்குரியது என்று எண்ணுவர். அன்பு உடையவர் பிறர் துன்பம் அடையும் போது தன் உயிரையும் கொடுத்து உதவுவார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. இதோட விளக்கம் என்னன்னா, உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. அடுத்தது, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இதோட விளக்கம் என்னன்னா, அன்பு என்பது பிறரை நண்பராக்க உதவும். அந்த அன்பு ஆனது இந்த உலகத்தையே தன் வயமாக்கும். அன்பு என்பது பிறரை நண்பராக்க உதவும். அந்த அன்பானது இந்த உலகத்தையே தன் வயமாக்கும். அடுத்தது, அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதோட விளக்கம் என்னன்னா, இவ்வுலகத்திலேயே இன்பம் அடைந்தவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையராக பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கையின் பயனே என்பர். அதாவது இந்த உலகத்திலேயே இன்பம் அடைந்தவர் வந்து அடையக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, அவர் அன்புடையவராக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான். அறத்திற்கே அன்பு சார்பென அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கே அன்பு சார்பென அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இதோட விளக்கம் என்னன்னா, வீர செயல்களுக்கு அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அற செயல்களுக்கு மட்டும் அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள். வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பது அறியாதவர்களே அற செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள். அடுத்தது, என்பிலதனை வெயில் போல் காயுமே அன்பிலதனை அறம்.
அதோட விளக்கம் என்னன்னா, எலும்பு இல்லாத புழுவை வெயில் காய்ந்து கொள்வது போல அன்பு இல்லாத உயிரை அறக்கடவுள் காய்ந்து கொல்லும். என்பிலதனை வெயில் போல் காயுமே அன்பிலதனை அறம். எலும்பு இல்லாத புழுவை வெயில் காய்ந்து கொள்வது போல அன்பு இல்லாத உயிரை அறக்கடவுள் காய்ந்து கொல்லும். அடுத்தது அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வான்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வான்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதோட விளக்கம் என்னன்னா, மனத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்ட மரம் தளர்ந்தது போன்றது. மனத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்ட மரம் தளிர்த்தது போன்றது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலதவர்க்கு. இதோட விளக்கம் என்னன்னா, அன்பு என்னும் அகத்து உறுப்பு இல்லாதவர்களுக்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன்? அதாவது அன்புன்றது நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அது வந்து அழகாக இல்லாத போது, அது அப்படி ஒன்று இல்லாத போது வெளியில் மற்ற உறுப்புகள் நம்மளோட கண், காது, மூக்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அழகாக அமைஞ்சும் என்ன பயன் இருக்குது அதுன்றது தான் சொல்லியிருக்காங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அடுத்தது அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இதோட விளக்கம் என்னன்னா, அன்பை அடிப்படையாய் கொண்டதே உயிர் நிறைந்த இந்த உடம்பு. அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உடம்பு வெறும் எலும்பின் மேல் தோலை போர்த்தியது போன்றது ஆகும். அன்பை அடிப்படையாக கொண்டதே உயிர் நிறைந்த இந்த உடம்பு. அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உடம்பு வெறும் எலும்பின் மேல் தோலை போர்த்தியது போன்றது ஆகும். Thank you.